நடிகர் சிவகார்த்திகேயனோட Amaran படம் இப்போதைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. தீபாவளி அன்னைக்கு வேட்டையன், கங்குவா இந்த படங்களோட சேர்ந்து அமரனும் களமிறங்க போகுது. இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் மற்றும் சோனி நிறுவனம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. படத்தோட மொத்த பட்ஜெட்டு 120 கோடி ரூபாங்க. இந்த படம் வந்துட்டு யாரோட வாழ்க்கை வரலாறுனா ஓரளவுக்கு எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பாங்க. மேஜர் முகுந்த் வரதராஜ் அவங்களோட வாழ்க்கை வரலாறு தான் இந்த படம். அதில் தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டீசர்லேயே போட்டிருப்பாங்க முகுந்த் வி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவகார்த்திகேயனுக்கும் அதை பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். அவரோட கேரக்டர் தான் இவர் லீடாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாரு. படம் முழுக்க முழுக்க காஷ்மீரில் தான் ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்களாம். அந்த படத்தில் வந்துட்டு ரொம்பவே கடும் குளிராக இருந்து மொத்த யூனிட்டுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்கிறாங்களாம். இந்த படத்துக்கு வெறும் 24 கோடி மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க சோனி நிறுவனம். அது மட்டும் இல்லைங்க, அந்த பணத்தை கொடுத்துட்டு அவங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்து நிறைய கஞ்சித்தனத்தை எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கே இவ்வளோ காசு செலவு பண்ணுறீங்க, அதுக்கே இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் கமல் வேற வழியே இல்லாமல் இந்தாங்க உங்க காசுன்னு சொல்லிட்டு அவங்க 24 கோடி ப்ளஸ் லாபம்னு சொல்லிட்டு ஒரு 36 கோடியை கமலுமே ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களாம். மொத்த பணத்தையும் சோனி ப்ரொடக்ஷனுக்கு நம்ம கமல் கொடுத்துட்டதுனால இந்த படத்தை ஃபுல்லாகவே இப்போதைக்கு கமல் ப்ரொடக்ஷன் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கூடவே ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் தான் தீபாவளி அன்னைக்கு தேட்டரில் இந்த படத்தை விநியோகம் செய்ய போகிறாங்களாம். டோட்டலாக ஆர்மி ஆஃபீஸராகவே மாறி ஒரு பக்கா சேஞ்ச் ஓவர் கொடுத்துருக்கிறாரு சிவகார்த்திகேயன். அது கெட்டப்பில் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாவே தெரியுது. மேஜர் முகுந்தோட வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நம்ம எல்லாராலையுமே இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றத கெஸ் பண்ணிடலாங்க. மேஜர் முகுந்த் கேரளாவில் பிறந்து நம்ம சென்னையில் தான் படித்தாங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டு ஆர்மி ஆஃபீஸராக இருக்கிறனால தனக்கும் ஒரு ஆர்வம் வந்து ஆர்மி ஆஃபீஸராக போயிட்டாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் காஷ்மீரில் ஒரு பயங்கரவாத தாக்குதல். அந்த தாக்குதலில் தன்னோட ஃப்ரெண்டை கொன்னுட்டாங்களே அப்படின்ற கோவத்தில் இவர் என்ன பண்ணிட்டார், அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே சுட்டு கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எதிரிங்களெல்லாம் சுட்டு கொன்னுட்டோன்னு வெளியில் வரும்போது தான் இவருமே மயங்கி விழுந்திருக்கிறாரு. அப்போ தான் தெரியுது இவர் உடம்புலையுமே 3 புல்லட் பாஞ்சிருக்குது. உடனே அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்குமே கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் போகிற வழியிலே இவரோட உயிர் பிரிஞ்சிருச்சு. இதுதாங்க இந்த படத்தோட கதையாக இருக்க போகுது. இது கேட்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலும் அதே அளவுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் இருக்குது. ஸோ படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம்.